வணக்கம். நம்ம subscriber திருப்புகழ்ல வரக்கூடிய ஒரு வரியினுடைய விளக்கத்தை கேட்டிருந்தாங்க. அதற்காக தான் இந்த காணொளி. அமளி நலங்கொள் பெருமாளே என்ற வரியின் விளக்கம் தான். எப்பவுமே சங்க இலக்கியம் அல்லது பக்தி இலக்கிய பாடலாக இருந்தால் அந்த பாடல் வரியின் விளக்கத்தை அறியும் சிறப்பான உத்தியாக நான் பயன்படுத்துவது முழு பாடலின் விளக்கத்தை பார்ப்பதும் மற்றும் அதனை பதம் பிரித்து பார்ப்பதும் ஆகும். இப்போ நம்மளும் அதே உத்தியை தான் பயன்படுத்த போறோம். இதுதான் அந்த பாடல். முதலில் திருப்புகழை பற்றி ஒரு சிறு அறிமுகம். முருக கடவுள் மீது அருணகிரிநாதர் இயற்றிய ஒரு பக்தி நூல்தான் திருப்புகழ். மொத்தம் ஆயிரத்து முன்னூற்று ஏழு இசைப்பாடல்கள் திருப்புகழில் உள்ளன. நான் பார்த்த வரைக்கும் அமளி நலங்கொள் பெருமாளே என்ற வரி இரண்டு பாடல்கள்ல மட்டுமே இருக்கு. நம்ம இந்த பாடலை எடுத்துக்கலாம். சரி வாங்க, இதனை பதம் பிரிச்சிடுவோம். இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி இன அருள் அன்பு மொழிய கடம்பு வினதக முங்கொடு அலிபாட கரிமுகன் எம்பி முருகன் அண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடம் கொடு அருள்வாயே. திரிபுரம் மங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி சிவமெளி அங்கன் அருள்குடி கொண்டு திகழ நடம் செய்து எமையீன அரசி இடம் கொள் மழுவுடை எந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா அருணை விலங்கல் மகிழ்குற மங்கை அமளி நலம் கொள் பெருமாளே. நல்வினை தீவினை ஆகிய இரண்டு வினைகள் அஞ்சி ஒழிய மலக்கூட்டங்கள் மங்க, அதாவது சமய நெறி மும்மலத்தை ஆணவம் கன்மம் மாயை என பகுக்கிறது. ஆக இந்த மும்மலங்கள் மங்கி அழிய அஞ்ஞான இருளுடன் கூடிய பிறவி நோய் தொலையவும் நீ மயில் வாகனத்தில் ஏறி வந்து அருள் வாக்குகளும் அன்பான மொழிகளும் கூற உன் கடப்ப மலரின் மகரந்தத்தை சுற்றி வண்டுகள் ரீங்காரம் செய்து இனிது பாடவும் யானை முகனுடைய விநாயகமூர்த்தி எனது தம்பி முருகபிரான் என்று கூறவும் தேவர்கள் மகிழ்ந்து மலர் மழை பொழிய என் முன்னே கருணை காட்டி மலர்ந்த முகத்தோடு வேகமாக நடனம் செய்தவாறு வந்து அருள் புரிய வேண்டும் முருகப்பிரானே. திரிபுரம் அழியவும் மன்மதனின் உடல் எரியவும் விளங்கும் புன்சிரிப்பை சிரித்தே எரித்த ரிஷப வாகனம் ஏறும் சிவபெருமான் பரவெளியில் திருவருளோடு வீற்றிருந்து விலங்கு நடனம் செய்து எம்மையெல்லாம் பெற்ற தேவியை இடது பாகத்தில் ஏற்றுக்கொண்டு மழு ஆயுதத்தை ஏந்திய எம் தந்தை மாசற்றவன் மகிழ்ச்சியடைந்த குருநாதனே, திருவண்ணாமலை குன்றிலே குரமங்கையின் மலர் படுக்கையிலே மணமகிழும் முருகப்பெருமானே.
பதவுரையில் சொன்னது போல் இல்லாமல் இந்த பாடலை கீழிருந்து மேலாக நம்ம பார்த்தோம்னா அருணகிரிநாதர் என்னதான் இந்த பாடல்ல சொல்ல வராங்க அப்படி என்பது மிக தெளிவாக நமக்கு புரியும். அதாவது சிவபெருமானுடைய பெருமைகள் எல்லாம் கூறுகிறார். அவர் திரிபுரம் எரித்தவர், மன்மதனை எரித்தவர், உலக மக்களை எல்லாம் பெற்ற தேவியை இடது பாகத்தில் ஏற்றுக்கொண்டவர். அப்படிப்பட்ட சிவகுமாரரே, அதாவது சிவனுடைய மகனே, திருவண்ணாமலையில் மகிழ்ச்சியுடன் குரமகளாகிய வள்ளியம்மையாருடன் கூடி இன்புற்று வாழ்கின்ற பெருமையில் சிறந்தவரே, அடியினுடைய இரு வினைகளும் மும்மலங்களும் பிறவி பிணிகளையும் அகற்ற மயிலின் மீது வந்தருளி நல்வாக்கு கூறி எம்மை ஆட்கொள்ள வேண்டும் என்ற வகையில் இப்பாடல் அமைகிறது. சரி, இப்போ நம்ம subscriber கேட்ட வரி அமளி நலங்கோல் பெருமாளே. மேலே கூறிய விளக்கங்களின் வழியாக பார்த்தோமானால் குன்றிலே குரமங்கையின் மலர்படுக்கையிலே மணமகிழும் முருகப்பெருமானே என்பதே அதன் விளக்கம். அமளி என்பது படுக்கை என்று பொருள்படும். மேலும் இது போன்ற வேறொரு காணொலியை சந்திக்கலாம். இன்னும் பல சுவாரஸ்யமான கண்டென்ட்ஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதற்காக முடிவிலி தழல் வலையொலியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிர்ந்திடுங்க. நன்றி. தமிழை தரணி எங்கும் பரவச் செய்வோம்.